மைய கவிஞர் அஜித் தாகூர் அகவலுக்கு பெருமை சேர்த்திடவா பிகாரம்பட்டி சி நம்பி நாட்சி அண்ணன் நாட்டை நாயகணவனுக்கு பெருமை சேத்திடானே மத்த அண்ணவுதான் ஆட்டம் நாயர்லண்ணா எல்லாம் ஆட்ட நாயர்லடா சீடி அடி அண்ணா வைவத்தோடா இவருடைய உச்சால படுத்தூங்காய் அஜித் தாகூருக்கு பெருமை சேர்த்திடவா வாசிம் ராக்கி அண்ணா சார்பாக பிடாரம்பட்டி நம்பி நாச்சி வீரர்களுக்கு பெருமை சாத்திரவா

காலையும் சிறந்த காலை வீரர்களும் சொற்பமான வீரர்கள் சொற்பமான காலையா திறட்டுக வீரர்களா சிட்டி அடிங்க ஜெயிக்கेंगे जयदैया எல்லே கோலையா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சொற்பமான வீரர்கள் வள்ளக்கரிகர் अजीत தாவுருக்கு பெருமை சேதிடவா பிரதான பட்டிக்கு பெருமை சேதிடளே வேற கைட்டீங்க சிட்டி அடிங்க ஜெயிக்கிட்டு நம்மார விட்டுங்க வாசிம் ராம் கி அம்மா சர்வபாக பிரபாலம்பட்டி ஸ்ரீ நம்பி நாச்சியம்மன் கோயில வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற